போலாம் போலாம், சோலைவனக்காடு, பார்க்கு, மாலு, பீச்சு, நதி, குட்டை, ஏரி, போலாம் போலாம், ஏறுங்க ஏறுங்க.
டூட்டு அண்ணா, நான் எங்க அம்மாவை பார்க்க சுந்தரவனம் காட்டுக்கு போனோம்.
ஆ போலாம் போலாம்.
அங்க போக எவ்வளோ?
ஆ சுந்தரவனக்காடா ரொம்ப தூரம். அப்படி இப்படின்னு பார்த்தா கூட ஐம்பது ரூபாய் கொடு அம்முக்குருவி.
நான் நாற்பது ரூபாய் தரேன் டூட்டு அண்ணா.
ஆ சரி சரி அம்முக்குருவி, ஆ வந்து உட்காரு, லக்கேஜ பின்னாடி வச்சுக்கோ.
டூட்டு காக்காவும் காட்டுல ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தது. கஸ்டமர் எவ்வளோ காசு கொடுத்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ஆட்டோ ஓட்டுற வேலையை செஞ்சுக்கிட்டு வந்தது.
அண்ணா, என்னை வீட்டுல விடுங்க.
ஆ சரி சரி, நானும் வீட்டுக்கு தான் போறேன், அப்படியே உங்களை டிராப் பண்ணிடுறேன்.
ஆமா டூட்டு அண்ணா, உங்க வீட்டுக்கு போற வழியில தான் சவாரி போறீங்களா? இதுல உங்களுக்கு நல்ல வருமானம் வருதா?
ஆ ஆமாமா, என் வீட்டுக்கு போகும்போது சவாரி இருந்தா கூப்பிட்டுட்டு போவேன். வர காசுல வீட்டு செலவு போக கொஞ்சம் பேங்க்ல சேவிங்ஸும் போட்டிருக்கேன்.
டூட்டு காக்கா பேசினதை கேட்டு ரீமா காக்காவும் வருத்தப்பட்டது. கொஞ்ச நேரத்துலயும் அண்டங்காக்கா வீடும் வந்தது.
ஆ உங்க வீடே வந்துடுச்சு.
அடேங்கப்பா, பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க அண்ணன் எப்படி ஆட்டோ ஓட்டி அவர் பொண்டாட்டிக்கு என்னெல்லாம் பண்றாருன்னு பாத்தீங்களா? ஆனா நீங்க உங்களுக்கு தான் எதை பத்தியும் கவலை இல்லையே. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் சொன்னீங்க, இத பண்றேன் அதை பண்றேன் இதை வாங்கி தரேன் அதை வாங்கி தரேன்னு. ஆனா இப்ப சாப்பாடுக்கே உங்ககிட்ட கெஞ்ச வேண்டியதா இருக்கு.
அட ரீமா, கொஞ்சம் புலம்புறத நிப்பாட்டு. அதுக்கு என்ன பண்றது? நம்ம வேணும்னா ரிக்ஷா வேணும்னா ஓட்டலாம். டூட்டு அண்ணன் மாதிரி ஆட்டோலாம் ஓட்ட முடியாது. அந்த ஆட்டோ டூட்டு அண்ணனுக்கு வரதட்சணையா வந்தது. ஆனா நம்ம லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எனக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தா நான் கூட தான் நிறைய காசு சம்பாதிப்பேன்.
என்ன உண்மையாவா சொல்றீங்க?
ஆ, உண்மையாதான் சொல்றேன். என்ன பார்த்தா பொய் சொல்ற மாதிரியா இருக்கு?
அப்ப சரி, நான் போயிட்டு எங்க அம்மா வீட்டுல கேட்டு ஆட்டோ வாங்கிட்டு வரேன். நீங்க என்ன யோசிக்கிறீங்க? எங்க அம்மா அப்பா பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? எங்க அப்பா யாருன்னு தெரியுமா? எங்க அப்பா எங்க ஊர்லயே பெரிய ஜமீன்தார் தெரியும்ல? நான் போறேன், வாங்கிட்டு வரேன், நீங்களே அதை பாப்பீங்க.
ஐயோ ரீமா, நான் சொல்றத கேளு.
ரீமா அண்டங்காக்கா கூப்பிடுறத கேட்காம அங்கிருந்து பறந்து அவங்க அம்மா வீட்டுக்கு பறந்து போனது.
நான் இதை இவகிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. இதை சீரியஸா கேட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வர போறாளே. ஒருவேளை ஆட்டோவை வாங்கிட்டு வந்துருவாளோ?
அதே சமயம் ரீமா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்தது. அவங்க அம்மா அப்பாவை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. ரீமாவும் நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னது. என்னப்பா, உங்க பொண்ணு சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல போலியே.
என் செல்ல பொண்ணு ரீமா, உன்னோட சந்தோஷம்தான் எங்களோட சந்தோஷமே. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் உனக்கு வாங்கி தரேன். இப்போ உனக்கு சந்தோஷமா?
ரீமாவோட அப்பா ஒரு ஆட்டோவை ரீமாவுக்கு வாங்கி கொடுத்தாரு. அதே சமயம் டூட்டு காக்கா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பேசஞ்சரும் வர ஆரம்பிச்சாங்க.
கொஞ்சம் சாமான்லாம் வாங்கணும், மார்க்கெட்டுக்கு ஆட்டோ வருமா?
ஆ வரும் வரும், வாங்க போலாம். அறுபது ரூபாய் தாங்க.
அறுபது ரூபாவா? நாற்பது ரூபாய் வாங்கிக்க டூட்டு, நிறைய சாமான்லாம் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்கு.
அதுக்கப்புறம் புறாங்களும் சாமான ஆட்டோல வச்சதுக்கு அப்புறம் டூட்டு காக்காவும் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி மார்க்கெட்டுக்கு போக ஆரம்பிச்சது.
ஏன் டூட்டு ஆட்டோ ரொம்ப வைப்ரேட் ஆகுது? ஒரு தடவை ஆச்சு சர்வீஸ்க்கு விடலாம்ல.
அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இல்லை, சின்ன பிரச்சனை தான், அதான் வைப்ரேட் ஆகுது.
டூட்டு காக்காவும் புறாங்களை மார்க்கெட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தது. அதே சமயம் ரீமாவும் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அதோட வீட்டுக்கு வந்தது. அண்டங்காக்காவும் புது ஆட்டோவை பார்த்து வாயை அடிச்சு போயிருந்தது. பாத்தீங்களா புது ஆட்டோவை? நான் சொன்னல என்னோட அப்பா எனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவாருன்னு சொன்னல.
அதை தான் நான் கண் கூட பார்த்துட்டேனே.
ஏங்க உங்களுக்கு தெரியுமா, இந்த ஆட்டோல ஏசி இருக்கு, அப்புறம் சவுண்டு ஸ்பீக்கர் கூட இருக்கு தெரியுமா? சரி வாங்க நம்மளும் ஆட்டோ சவாரி ஓட்ட ஆரம்பிக்கலாம்.
டூட்டு, இன்னைக்கு எங்களை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் விடு.
புறாங்க சாமான்களை டூட்டு காக்கா ஆட்டோல வைக்கலான்னு போகும்போது அதே சமயமா பார்த்து அங்க ரீமா புது ஆட்டோவோட அங்க வந்தது.
அட அட்டை காக்கா, இந்த ஆட்டோ உன்னோடதா என்ன?
இத நான் தானே இப்ப ஓட்டிட்டு வந்தேன். அப்ப இது என்னோடதா தானே இருக்க முடியும். இந்த ஆட்டோ எனக்கு வரதட்சணையா வந்தது.
டூட்டு அண்ணா, எங்களோட ஆட்டோ எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு. உங்களோட ஆட்டோல உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாரியம்மா.
டூட்டு, நீ வா மார்க்கெட்டுக்கு போலாம், மணி வேற ஆகுது.
புறா அண்ணா, இன்னைக்கு அண்டா காக்கா ஆட்டோல போறீங்களா?
ஆ சரி டூட்டு.
புறாங்க சாமானெல்லாம் அண்டங்காக்கா ஆட்டோல வச்சுக்கிட்டு உட்கார்ந்தாங்க. அண்டங்காக்காவும் அங்கிருந்து பறந்து போக ஆரம்பிச்சது.
அட அண்டங்காக்கா, உன்னோட ஆட்டோ வைப்ரேட் ஆகல, ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு.
இது என்ன பழைய ஆட்டோவா வைப்ரேட் ஆக? இது புத்தம் புதுசு லேட்டஸ்ட் மாடல் ஆட்டோ.
ஆ இந்த ஆட்டோல வரது ரொம்ப நல்லா இருக்கு ரீமா.
அப்ப சரி, நாளைக்கே எங்க ஆட்டோலயே வாங்க, ஜம்முன்னு எங்க வேணும்னாலும் நாங்க கூட்டிக்கிட்டு போறோம். புறாங்களை மார்க்கெட்ல விட்டுட்டு திரும்ப அண்டாங்காக்கா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தது. ரீமா நல்ல சத்தமா சவாரிய கூப்பிட ஆரம்பிச்சது. போலாம் போலாம், சொலைவனக்காடு, பார்க்கு, மாலு, பீச்சு, நதி, குட்டை, ஏரி, போலாம் போலாம், ஏறுங்க ஏறுங்க.
வா ஒண்டங்கக்கா, புது ஆட்டோவா? கலக்கு கலக்கு.
ஆ ஆமா ஆமா, சரி எங்க போனோம்?
நான் எங்களோட பாலைவன காட்டுக்கு போனோம். அவ்வளோ தூரம் என்னால பறக்க முடியாதுல்ல, அதான்.
அதான் எங்க ஆட்டோ இருக்குல்ல, வாங்க போலாம்.
அப்ப சரி. ஆமா, அவ்வளோ தூரம் சவாரி போக எவ்வளோ ஆகும்?
உங்களுக்காக அண்ணா இருபது ரூபாய் தாங்க அண்ணா.
என்னது இருபது ரூபாவா? பரவாயில்லையே, ரொம்ப கம்மியா இருக்கே. டூட்டு காக்கா என்கிட்ட நாற்பது ரூபாய் வாங்குவான்.
ரீமா, அவ்வளோ தூரம் போகணும்னா நாற்பது ரூபாய் ஆகும். நீ என்னடானா இருபது ரூபான்னு சொல்ற?
என்ன டூட்டு காக்கா, இருபது ரூபாய் இருந்தா என்ன, பத்து ரூபாவோ இருந்தா உனக்கு என்ன? நீ வா அண்டங்காக்கா, நம்ம போலாம்.
ரீமாவும் அண்டங்காக்காவும் ராஜாளிய கூட்டிக்கிட்டு சவாரி போனாங்க. டூட்டு அண்ணா, இந்த ரீமா எப்படி இவ்வளவு கம்மியான சவாரி கூட்டிட்டு போக முடியுது? அதே சமயம் சோனா காக்கா அங்க வந்தது. ஆ, அதுவா, புதுசா ஆட்டோ வாங்கியிருக்கால்ல, அதான் இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஏங்க பாத்தீங்களா உங்க தம்பிய என்னமா பண்ணிட்டு இருக்கான்?
அட சோனா, நீ அவங்கள பார்த்து பொறாமப்படாத. இப்பதானே தொழிலுக்கு புதுசா வந்திருக்காங்க. பத்து இருபது சவாரி போன அப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாம் புரிய வரும்.
அதே சமயம் அண்டா காக்கா ராஜாளிய பாலைவன காட்டுக்கு கொண்டு போய் டிராப் பண்ணாங்க.
அட அண்டங்காக்கா, உங்க அண்ணன் டூட்டு இங்க கொண்டு வந்து விட ரொம்ப ஓவரா சவாரிக்கு காசு கேட்பான். இதுக்கப்புறம் எனக்கு எந்த டென்ஷனும் இல்ல, அதான் நீங்க இருக்கீங்களே.
அப்படின்னு சொல்லிட்டு ராஜாளி அங்கிருந்து பறந்து போனது.
ஐயோ ரீமா, ஏன் இவ்வளோ கம்மியான சவாரிக்கு சொன்ன? இவ்வளோ தூரம் நம்ம இவ்வளோ கம்மியான காசுக்கு சவாரி விட்டா நமக்கு நாளைக்கு பெட்ரோல் கூட போட காசு இருக்காது.
ஏங்க அதுக்குன்னு சவாரி எடுக்காம மரத்துக்கு கீழேயே உட்கார்ந்துகிட்டு வேடிக்கை பார்க்க முடியுமா? இப்படிதான் சவாரி எல்லாம் பிடிக்கணும். உங்களுக்கு இத பத்திலாம் ஒன்னும் தெரியாது, நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. பெட்ரோலுக்கு என்கிட்ட வேற ஐடியா இருக்கு. டூட்டு காக்கவும் அன்னைக்கு ஃபுல்லா சவாரி இல்லாம ஆட்டோ ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தது. அதே சமயம் ரீமாவும் அண்டங்காக்காவும் கம்மியான காசுக்கு நிறைய சவாரிய எடுத்துட்டு போய் விட்டுட்டு இருந்தாங்க.
ஆஹா, என்ன சுகமா இருக்கு உங்க ஆட்டோல சவாரி வர்றதுக்கு. காத்துல சும்மா மிதக்குற மாதிரி இருக்குப்பா. கொஞ்சம் சீக்கிரமா போங்கப்பா. ஆ சரி சரி.
ராத்திரியும் ஆனது. ரெண்டு பேரும் ஆட்டோவை ஸ்டாண்ட்ல நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு போனாங்க.
அட அண்டகாக்கா, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டீங்க? இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு சவாரி எடுத்தா எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகும்?
ஏங்க அவரு சொல்றதையெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க. நான் எப்படி சம்பாதிக்க போறோன்னு அவரு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க, நம்ம இன்னைக்கு பார்ட்டி வச்சு கொண்டாடலாம்.
அட, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன ஆச்சு?
டூட்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து அதோட வீட்டுக்கு போனது. நடுராத்திரி ஆனதும் அப்ப அண்டங்காக்கா வீட்டுல, ஏங்க சீக்கிரம் எழுந்துருங்க, நமக்கு செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு, சீக்கிரம் எழுந்துருங்க. ரீமாவும் அண்டா காக்காவும் பறந்து ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வந்தாங்க.
அட என்ன ரீமா, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். இவ்ளோ ராத்திரியில இங்க எதுக்கு கூட்டிட்டு வந்த?
ஏங்க ஆட்டோ ஓட்ட பெட்ரோல் வேண்டாமா என்ன? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொன்னல, அதான் இங்க வந்திருக்கோம்.
ஐயோ, இங்க இருந்து பெட்ரோல் பங்க் ரொம்ப தூரம் ரீமா. இந்த ராத்திரி அங்க போகணுமா?
ஏங்க, நம்ம ஏன் பெட்ரோல் பங்குக்கு போனோம்? அதான் இங்கேயே ஒரு பெரிய பெட்ரோல் பங்க் இருக்கே, அப்புறம் என்ன? ரீமாவும் டூட்டு காக்கா ஆட்டோல இருந்து பெட்ரோலை பைப்பை வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தது.
அட ரீமா, என்ன பண்ணிட்டு இருக்க?
கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? இந்த பைப்ல இருந்து பெட்ரோலை எல்லாம் எடுத்துடுறேன்.
ரீமா, நீ ரொம்ப பெரிய ப்ராப்ளம கிரியேட் பண்ற.
ஐயோ ஏங்க, எந்த ப்ராப்ளமும் வராது. டூட்டு காக்கா பெட்ரோல் டேங்க் ஃபுல்லா காலியானது. சரி வாங்க, நம்மளோட வேலை இப்ப முடிஞ்சது, வீட்டுக்கு போலாம். அவங்க ரெண்டு பேரும் அங்க இருந்து கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு வெளிக்காட்டு பறவைங்க எல்லாம் அங்க வந்தாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு ஆட்டோவையும் ஆட்டைய போட்டுடலாமா?
அப்போ ஒரு பறவை டூட்டு காக்காவோட ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தது. ஆனா டூட்டு காக்காவோட ஆட்டோ ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அட பாஸ், அந்த ஆட்டோல பெட்ரோலே இல்லையே.
சரி விடுங்க, அப்ப அந்த ஆட்டோவை மட்டும் ஆட்டைய போட்டுட்டு போலாம் வாங்க
அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிக்காட்டு பறவைங்க அண்ணங்காக்காவோட ஆட்டோவை ஆட்டைய போட்டுட்டு போனாங்க. அட என்னது இது, இந்த நடுராத்திரியில ஆட்டோவோட சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளும் வீட்டுல இருந்து வெளியே வந்து பார்த்தாங்க. அப்ப ரீமாவோட ஆட்டோவை ஆட்டைய போட்டுட்டு போறத ரீமா பார்த்து ஷாக் ஆகி மயக்கம் போட்டு விழுந்தது. எல்லா பறவைகளும் ரீமா வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க.
ஐயோ ரீமா, ரீமா, உனக்கு என்ன ஆச்சு? எழுந்துரு ரீமா, எழுந்துரு.
அட அட்டக்காக்கா, சீக்கிரம் ரீமாவை ஆட்டோல ஏத்து, நம்ம உடனே டாக்டர் பாட்டிய பார்க்க போலாம்.
இல்ல டூட்டு அண்ணா, ஆட்டோ ஸ்டார்ட் ஆகாது. நான் உடனே போய் ஆம்புலன்ஸை கூட்டிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு அண்டங்காக்கா ஆம்புலன்ஸை கூட்டிட்டு வர்றதுக்காக போனது. அதே சமயம் டூட்டு காக்கா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போய் ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தது. ஆனா ஆட்டோ ஸ்டார்ட் ஆகவே இல்லை.
அட ஏன் என்னோட ஆட்டோ ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது? ஐயோ என்னது இது, பெட்ரோல் இல்லைன்னு காட்டுது. ஆனா நான் நேத்து நைட்டு தானே பெட்ரோல் டேங்க் ஃபுல்லா ஃபில் பண்ணேன்.
அண்டங்காக்காவும் ஆம்புலன்ஸை கூட்டிக்கிட்டு வந்தது. ரீமாவையும் டாக்டர் பாட்டி கிட்ட கூட்டிக்கிட்டு போனாங்க. டாக்டர் பாட்டியும் ரீமாவை பரிசோதனை பண்ணி பார்த்தாங்க.
அண்டங்காக்கா, ரீமா மாசமா இருக்கா. அவ திடீர்னு ஷாக் ஆனதுனால இப்படி ஆகிடுச்சு. இப்ப அவ இல்லைன்னா குழந்தை, ரெண்டு பேர்ல யாரனா தான் காப்பாத்த முடியும். கொஞ்சம் சீக்கிரமா கொண்டு வந்திருந்தா ரெண்டு பேரையும் காப்பாத்திருக்கலாம். சரி, நீங்க எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணுங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பேரையும் காப்பாத்த பாக்குறேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க டாக்டர் பாட்டி, நான் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கேன்.
சரி, நீங்க இப்ப எல்லாரும் வெளியே போங்க. அண்டங்காக்காவும் எல்லாரும் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரீமாவும் ஒரு முட்டை ஒண்ணு போட்டு இருந்தது. அத பார்த்து அண்டங்காக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. டூட்டு அண்ணா, என்ன நீங்க மன்னிக்கணும். நான் தான் பேராசைப்பட்டு உங்க ஆட்டோல இருந்து பெட்ரோலை எல்லாம் திருடினேன். ஆனா அதுக்கு மேல இருக்க ஆண்டவன் எனக்கு இவ்ளோ பெரிய பாடம் கத்து கொடுத்துட்டாரு.
ஒரு பிரச்சனையும் இல்லை ரீமா, இப்பயாச்சு நீ தப்ப புரிஞ்சுக்கிட்டியே, அது போதும்.
Please subscribe.